துபாய்னு சொன்னாலே உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். துபாய்க்கு ஏன்னா படத்தெல்லாம் கூட காமெடி கூட பண்ணுவாங்க. துபாய்க்கு போறேன்னாலே எல்லாம் அலறுவாங்க ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். அங்கே போனால் நல்லா சம்பாதிக்க முடியும், நம்ம வாழ்க்கையை வந்து டெவலப் பண்ணிக்க முடியும் அப்படின்ற விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து துபாய் வேலைக்காக நம்ம போகிறோம். ஆனால் அந்த துபாய் அப்படின்னு சொன்னாலே காமனாக சொல்கிற விஷயம் என்னன்னு தெரியுங்களா? எல்லாருமே அப்பா அங்கேயா வெயில் தாங்க முடியாது, பார்க்குற இடம்லாம் வந்து ஒரே பாலைவனமாக தான் இருக்கும், அந்த பாலைவனம் தான் நம்ம வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ ஏசி இல்லாமல் ஏர் கண்டிஷன் இல்லாமல் துபாயில் யாராலையுமே இருக்க முடியாது. ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் சின்ன கொட்டாவாக இருந்தால் கூட உள்ள ஏசி தான் இருந்தாகணும். ஸோ ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிகமாக வெப்பம் பதிவாகக்கூடிய இடங்களில் துபாயும் ஒன்று. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட அந்த துபாயை ஒரே ஒரு நாளில் ஒரு பெரும் மழை வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே புரட்டி போடுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 வருடங்களுக்கு பிறகு துபாயில் இது மாதிரியான ஒரு பெரிய மழை வந்து அளவுக்கு அதிகமான மழை. அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, மழைன்னு சொல்றதா மழை காடுன்னு சொல்றதா தெரியல. அந்த அளவுக்கு வந்து மழை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லா மழை பெஞ்சா எவ்வளவு மழை பெய்யுமோ அது ஒரே நாள்ல 365 நாள்ல பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள்ல நினைச்சு பார்க்க முடியல. யாருமே நினைச்சும் பார்க்கல. எதிர்பார்க்காத வகையில இந்த மழை வந்து இந்த மேகம் வந்து அங்க அவங்களை ஒரே குவியலா குவிஞ்சு மொத்த மழையும் ஏகதமா ஒரே நாள்ல கொட்டி தீர்த்துச்சு. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு துபாய்? இந்த அளவுக்கு மழை பெஞ்சா அப்ப துபாய் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு தான் நீங்க எல்லாரும் ஆவலா கேக்குறீங்க. துபாய் கதை முடிஞ்சது. அந்த அளவுக்கு துபாய் பார்த்தா பாலைவனம் தான் தெரியும், எங்க பார்த்தாலும் பாலைவனமா இருக்கும். அந்த துபாயில எங்க பார்த்தாலும் தண்ணி, எங்க பார்த்தாலும் தண்ணி, தண்ணி இல்லாத இடமே இல்லை. துபாய் மட்டும் இல்ல, துபாய் ஒட்டி இருக்கிற சின்ன சின்ன பக்கத்து நாடுகள் கூட பாத்தீங்கன்னா 2-3 நாடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெரும் மழை வந்திருக்கு. சரி, இது மாதிரி பெரிய மழை வந்துச்சு, இந்த மழை வந்து ஏன் தெரியல, ஜனங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, பாதிக்கப்படுறாங்க, இந்த அளவுக்கு பெரிய மழையா அந்த விஷயத்தை ஏன் துபாய் கண்டுபிடிக்கல? எவ்வளோ டெக்னாலஜி, நம்மளை விட ரொம்ப ஹை டெக்னாலஜி, ரொம்ப காஸ்ட்லியான நாடு, ரொம்ப வசதியான நாடு, ரொம்ப ஆடம்பரமான நாடு, எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியா பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் இருக்கிற நாடு. ஆனா இந்த விஷயத்த ஏன் பெருசா எடுத்துக்கல? சின்ன விஷயம் தாங்க. அங்க எப்பவுமே மழை. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம சென்னையில இந்த வெயிலுக்கே நாம எல்லாரும் என்ன பண்ணுவோம், மழை வருது, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, கனத்த மழை வரப்போகுதுன்னா நீங்க எல்லாம் நம்புவீங்களா? அப்படின்னா அப்படியே நம்மளால என்ன சொல்லுவீங்க, வரட்டும், வந்து தொலையட்டும், வெள்ளம் வந்தா கூட பரவாயில்ல, இந்த வெயில தாங்க முடியல அப்படின்ற மாதிரி தானே யோசிப்போம். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா அங்க வருஷம் ஃபுல்லாவே வெயில். அப்போ அந்த மக்களோ இல்ல மற்ற எல்லாருமே பாத்தீங்கன்னா அது ஒரு சிவியரா எடுத்துக்கல. ஆனா அங்க இருக்கிற வானிலை மையம் வந்து இந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு கனத்த மழை வரப்போகுது சொல்லியிருக்காங்க. ஆனா இது யாருமே வந்து பெருசா எடுத்துக்கல. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கனத்த மழை வந்த பிறகு அவங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியல.
ஏன்னா பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தாலும் துபாயை காப்பாற்றவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பெருத்த மழை. ஏன்னா ஒரு வருஷம் பெய்யக்கூடிய மழை ஒரு நாள்ல நினைச்சு பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. அந்த அளவுக்கு மழை கொட்டி தீர்த்திருக்கு. இதனால என்னென்ன பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அங்க எல்லா தெருக்களிலும், நீங்க துபாய்னாலே ரொம்ப காஸ்ட்லியான நாடு, எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்க ரொம்ப உங்களுக்கு எளிமையா சொல்லணும்னா ஒரு குப்பை அள்ளும் தொழிலாளி சொல்லுவாங்க, நம்ம துப்புரவு தொழிலாளர் சொல்லுவோம் இல்லைங்களா, அவரு கூட அங்க கார்ல தான் வருவாரு. அந்த அளவுக்கு வசதி மிக்க நாடு. அந்த நாட்டு மக்களுக்கு அந்த கவர்மெண்ட், அந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய வருமானம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் துபாய் என்ன முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து கச்சா எண்ணெய் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கு. ஸோ அதை தான் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்ல வருமானம் அவங்களுக்கு. ஸோ அவங்க நாடு வந்து அவங்க நல்ல சலுகை கொடுத்துருக்கு. அதனால எல்லாருமே நல்லா வசதியாக தான் இருப்பாங்க. ஆனால் தண்ணி மட்டும் அவங்க காசு கொடுத்து வாங்குவாங்க. தண்ணியும் வாங்குற அவங்களுக்கு இவ்வளவு தண்ணி வந்து வானத்துல இருந்து கொட்டி தீர்த்துச்சு. ஆனா இது முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, அவங்க மழைக்காக என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, மேக விதைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ ஏரோப்ளைன்ல மேலே போயிட்டு செயற்கை மழையை உண்டு பண்ண சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி செயற்கை மழையை உண்டு பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு மழை. மற்றபடி பெருசா மழையே அவங்களுக்கு கிடையாது. இயற்கையாகவே அவங்களுக்கு மழை அளவு இது மாதிரி மழை பெய்யாது, நார்மலான மழையே பெய்யாது. அப்போ அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சுது. இதை தான் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சமூக வலைத்தளங்கள்ல மீடியாக்கள் நிறைய பேர் வந்து என்ன விஷயம் சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அவங்க செயற்கை மழையை உண்டு பண்ணதாலதான் இந்த ஆபத்து வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ செயற்கை மழையை வந்து இந்த அளவுக்கு வந்து உண்டு பண்ண முடியாது. இதுதான் வந்து நம்ம சயின்டிஃபிக்கா பார்த்தீங்கன்னா நம்ம விஞ்ஞானிகளும் சரி, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய வானிலை மையம் அறிக்கையாளர்களாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க சொன்ன தகவல்களும் பார்த்தீங்கன்னா செயற்கை மழையை இந்த அளவுக்கு உண்டு பண்ண முடியாது. இயற்கையாகவே ஒரு மழை வந்து அங்கே வந்துச்சு. அதனாலதான் வந்து இந்த வெள்ள பாதிப்பு வந்து இந்த அளவுக்கு ரொம்ப மோசமானதா இருக்கு. ஏன்னா கார்கள் நம்ம சென்னையில நீங்க பார்த்துருப்பீங்க எப்படி வெள்ளம் வந்து சொல்லிட்டு சென்னை மக்கள் எவ்வளவு கஷ்டப்படணும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்ம எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்து ஆதரவா இருந்து நம்ம அவங்கள காப்பாற்றி மீட்டெடுத்தோம். அது வேற விஷயம். அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையை விட 5 மடங்கு 6 மடங்கு 10 மடங்கு செம்ம மழைங்க அப்படியே கொட்டி தீர்த்துச்சுங்க. நம்ம கிட்ட எங்க ஆடு மாடு அடிச்சுட்டு போன வீடியோ தான் நம்ம பார்த்தோம். ஆனா துபாயில ஒட்டகம் தான் அதிகமா இருக்கும். ஒட்டகம் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படும். அப்படிப்பட்ட ஒட்டகங்கள் தண்ணியால அடிச்சுக்கிட்டு போகுதுங்க. அந்த அளவுக்கு மழை வந்து வந்திருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அதாவது பாலைவனத்திலே வெள்ளம் அடிச்சுட்டு போகுது, அந்த அளவுக்கு மழை. இவ்வளோ மழை ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, இப்படிலாம் நம்ம யோசிக்கிறோம். சயின்டிஃபிக்காக நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் போகலாம், எல்லாத்தையும் தகவலுக்கு கிளியர் பண்ணலாம். ஒரு புயல் வந்துச்சு, அது அவங்க கிராஸ் பண்ணிச்சு, அதுக்காக வந்துச்சு, இது மாதிரி விஷயத்துக்குள்ள நம்ம போகல. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நாம கூட நம்ம வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். பாபா வங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு கருத்து கணிப்புலாம் வந்து, அதாவது பின்னாடி என்ன நடக்க போகுதுன்ற விஷயத்த முன்னாடி சொன்னார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த உலக போர்கள் பக்கத்து நாடு, அதுக்கு பக்கத்துல இருக்கிற நாடுகள் தான் வந்து ஈரான் ஈராக்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இஸ்ரேல் கிட்ட சண்டை நடந்துருக்கு. இந்த மாதிரி வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல போனா தெரிஞ்சுக்கலாம். ஆனா இது மாதிரியான இயற்கை பேரழிவுகள் வரும்னு சொல்லிட்டு அவர் முன்கூட்டியே சொல்லியிருக்காரு. அதுலயும் பார்த்தீங்கன்னா நீங்க நல்லா இதான் நீங்க வந்து முக்கியமான விஷயமா இதை நீங்க பார்க்கணும். நம்ம பார்த்துக்க வேண்டிய ஊர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மழையே வராதுங்க, மழையே கிடையாது. மழைன்னா செயற்கையா உண்டு பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா மழையே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வெள்ளம் வருதுன்னா பார்த்துக்கோங்க. அப்போ இயற்கை நம்மளை எதிர்க்க தயாராயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கு காரணம் யாரு? நாம தான். அவ்வளவுதான், வேற விஷயமே கிடையாது. நாம இயற்கையை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கும் போது இயற்கையை வந்து முன்னுக்கு முரணான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது கரெக்டா அது போக்குல போயிட்டு இருந்துச்சு. ஆனா உலக வெப்பமயமாதல், உலகம் வெப்பமயமாதல் இந்த பிரச்சனையை உண்டானதால தான் இது மாதிரியான நார்மலாவே அங்க வெயில் அதிகம். ஸோ நீங்க கூட தமிழ்நாட்டில் கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூஸ் சேனல் பார்த்துருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன்ல திடீர்னு மழை பெய்யும். உடனே நம்ம வானிலை அறிக்கையாளர் சொல்லுவாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா வெப்பச்சலனம் சொல்லுவாங்க. ஸோ அதிகப்படியான வெப்பம் ஆனதால குளிர்ந்த காற்று வந்துச்சு, அதில் அட்ராக்ட் ஆகிட்டு வந்து மழை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த குளிர்ந்த காற்று வரும்போது பார்த்தீங்கன்னா வெப்பச்சலனம் காரணமாக மழை வரும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா துபாயில நார்மலாகவே வெப்பம் அதிகம், அளவுக்கு அதிகமாக இங்கே நம்மளால இருக்கவே முடியல. அப்போ துபாயில எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதனால டெம்பரேச்சர் அளவுக்கு அதிகமானதால உலக வெப்பமயமாதல் இந்த காரணமாக இன்னும் அவங்களுக்கு அதிக வெப்பம். அப்போ வெப்பச்சலனத்தின் காரணமாக இருக்கிற மொத்த மேகமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே அடியா குவிஞ்சு அந்த வெப்பச்சலனத்தின் காரணமாக இந்த அளவுக்கு மழை பெய்யுதுன்னா இனிமே நம்ம உலகத்துல இயற்கையா நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் முன்னுக்கு பின் முரணாக தான் நடக்கும். எதிர்பார்த்த இடத்துல மழை இருக்காது, எதிர்பார்க்காத இடத்துல திடீர்னு இது மாதிரி ஒரு வருஷத்து மழை ஒரு நாள்ல பெய்யுது இல்லைங்களா? இது சாதாரண விஷயம், இதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்கவே கூடாது. ஒரு வருஷத்து மழை 1 ஹவர்ல பெய்ய போகுது, அது மாதிரி நடக்க போகுது. அந்த அளவுக்கு நம்ம வந்து இயற்கையை மாத்திட்டோம், இயற்கை வளங்களை அழிச்சிட்டோம். இயற்கையை மிஞ்சின செயல்களை நம்ம செய்யும் போது உலகம் அதிக அளவுக்கு வெப்பமா மாறுச்சுன்னா கண்டிப்பா இந்த விஷயம் நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பெஞ்சுது, மாசத்துக்கு ஒரு முறை பெஞ்சுது, 10 நாளைக்கு ஒரு முறை பெஞ்சுது, 10 நாள் மழை, 3 நாள் மழை, 4 நாள் மழை, இப்படி அப்படியே அந்த அளவு மாறிட்டு வருது. நான் சொன்னதும் நடக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, நடக்குமா நடக்காதா? கண்டிப்பா நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்படி ஒரு வருஷம் மழை வந்து ஒரே நாள்ல பெய்யுதுன்னும் போது அதே ஒரு வருஷம் மழை 1 ஹவர்ல பெய்யாதான் என்ன? கண்டிப்பா நடக்கும். அப்படி நடந்தா என்ன பண்ணுவீங்க? எப்படி சமாளிக்க முடியும்? நம்ம வீட்டு வாசல்ல இருந்து உள்ள வர முடியாது போல, அப்பயே தண்ணி அடிச்சுட்டு போயிடும் போல. அந்த அளவுக்கு மோசமா எல்லா அங்க துபாயின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லாருமே ரொம்ப காஸ்ட்லி கார்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அங்க எல்லாமே காஸ்ட்லியா இருக்கும், எல்லாமே நீட்டா இருக்கும், எல்லாமே ரொம்ப கிராண்டா இருக்கும். இது எல்லா விஷயத்தையும் பாத்தீங்கன்னா ஒரே அடி அழிச்சு புரட்டி போட்டுச்சு. அவங்களுடைய எல்லா சக்தியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழாக மாற்றி விட்டுச்சு ஒரே ஒரு நாள்ல. ஸோ ஏர்போர்ட் முதற்கொண்டு ஏர்போர்ட் சுத்தமாக மூழ்கியே போச்சுங்க. அங்கே பன்னாட்டு விமான சேவை அவங்களுக்கு வந்து செகண்ட் கணக்கில் ஏரோப்ளேன் வந்து போயிட்டு இருக்கோம் வந்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வேர்ல்டுலேயே அதிக டூரிஸ்ட் போகிற இடம் துபாய். அந்த அளவுக்கு ரொம்ப பரபரப்பான இடம். அங்கே வந்த டூரிஸ்டால வெளியே போக முடியல. வெளிநாட்டுலேருந்து வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்களால வெளியில போக முடியல. டிராவல் பண்ணிட்டு வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே வேற வேற கண்ட்ரிக்கு போய் இறங்கிட்டாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப ஸ்தம்பிச்சுட்டாங்க. இதுல பெரும் பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு அடிப்படை வசதிகள், அடிப்படை தேவை இருக்கும்ல, அதை சரி பண்ணக்கூடிய அந்த கட்டத்துல வந்து இப்போ அவங்க ரொம்ப தீவிரமா இருக்காங்க. ஏன்னா 2 நாள் ஆக போது இன்னமும் அவங்க நார்மல் நிலைக்கு வர முடியல. அந்த அளவுக்கு தண்ணி இருக்கு. ஒரு பாலைவனத்திலே தண்ணி அந்த அளவுக்கு தேங்கி அந்த அளவுக்கு நிக்குதுன்னா, அப்போ நார்மலா இருக்கிற நம்ம இடம்லாம் வந்துச்சுன்னா நம்ம என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அதே துபாயில பெஞ்ச மழை மறுபடியும் சென்னையில வருதுன்னா நம்மளால தாங்கவே முடியாது. நம்மளுக்கு வந்தது ஒரு 10% தான், அவங்களுக்கு 100%. அந்த 100% இங்க வந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ அது மாதிரி தான் நமக்குன்னு நம்ம சொல்ல விரும்பல. ஸோ இந்தியா ஃபுல்லாக எங்கே வந்தாலும் அது ஓகே தான், வேர்ல்டு ஃபுல்லாக எங்கே வந்தாலும் அது பாதிப்பு தான். ஆனால் பெருசாக உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு மக்கள் தொகை அங்கே வந்து குறைவானது, ஸோ சேஃப்டியானது, பில்டிங்ஸ் ரொம்ப ஹைட்டானது, அந்த அளவுக்கு பெருசாக உயிரிழப்புகள் ஏற்படலை. ஆனால் ஏற்பட வாய்ப்பு இருந்திருக்கு. அது நடந்திருந்தா கண்டிப்பாக பெரிய அளவில் பாதிப்பாயிருக்கும், பெரிய அளவில் இம்பாக்ட் ஆயிருக்கும், உலக அளவில் பேசும் பொருளாக மாறி இருக்கும். ஆனால் நாம இந்த பதிவில் சொல்ல விரும்புறது இதுதான், உலக வெப்பமயமாதலை நம்மளால முடிஞ்ச வரைக்கும் குறைக்க ட்ரை பண்ணுங்க. முடிஞ்சா எல்லாருமே வீட்டில் ஒரு மரத்தை வைங்க. உங்களுக்கு சும்மா இருக்கிற இடம், வேஸ்ட் இடம் எங்கே இருந்தாலும், உங்களுக்கு காலியான இடங்கள் எங்கன்னா இருந்தால் கூட அங்கே மரங்களை வச்சு வளர்க்கலாம். ஸோ நாம எல்லாரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வெப்பமயமாதல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எத்தனை மரங்களை நம்ம நட முடியுமோ, வளர்க்க முடியுமோ, நடுறது முக்கியம் இல்லை, கண்டிப்பாக அதை வளர்க்கணும். அதை நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்கள மாதிரி நம்ம பார்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபேமிலியில் அது வீட்டில் ஒரு 5 பேர் இருப்போமா, ஒரு 5 பேர் சார்பாக ஒரு 5 மரம் வைப்போமே, அது போதும். இதே மாதிரி எல்லாருமே ஃபாலோ பண்ணாலே போதும், இந்த பிரச்சனையை ஓரளவுக்கு சால்வ் பண்ண முடியும். நம்ம முழுசாக சால்வ் பண்ண முடியாது. ஏன்னா பல்வேறு காரணங்களால நம்ம எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளருதோ அந்த அளவுக்கு வெப்பம் அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் 1% குறைக்க முடியும் இல்லையா, அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த உலகம் ஒரு 100 நாள் அழிய போகுதுன்னா நம்ம பண்ற ஒரு சின்ன விஷயத்தால அது 101வது நாளா இருக்கட்டுமே, அது மாதிரி தான். ஸோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் இல்லை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு நல்ல காற்றும் கிடைக்கும், நல்ல ஆக்சிஜனும் நமக்கு கிடைக்கும். ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே வந்து கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு மரம் நட முடியுமோ நடுங்க. அந்த மரம் நட்டால் மட்டும்தான் நம்மளால இந்த பூமியில உயிர் வாழ முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த துபாய் மக்களும் துபாயும் வந்து துபாய் அரசாங்கமும் ரொம்ப சிரமப்பட்டு இருப்பாங்க. ஸோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்மளால பண்ண முடிஞ்சது ஒன்றே ஒன்று தான், ப்ரேயர் பண்ணலாம். ஸோ அவங்க வந்து இயல்பு நிலைக்கு திரும்பணும், அவங்க எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் அவங்க திரும்ப வரணும் அப்படின்ற விஷயத்துக்காக நம்ம எல்லாரும் சிம்பிளாக ப்ரே பண்ணிப்போம். ஸோ நம்ம சென்னை மக்களை வந்து நம்ம மீட் எடுத்த மாதிரி அங்கே இருக்கிறவங்க அவங்கள மீட் எடுத்துருவாங்கன்ற நம்பிக்கையோட நாம் இந்த பதிவை முடிச்சுக்கிறோம். ஸோ நம்ம முக்கியமாக சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிற விஷயங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் திடீர்னு வந்து ஒரு பெரிய இம்பேக்டை வந்து உருவாக்கிடும். ஸோ நம்ம எல்லா விஷயத்துலையுமே நம்ம கவனமாக இருக்கணும். எப்படி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க கூட வீட்டில் வந்து நம்ம ஏன்னா ஒரு சின்ன தவறுகள் பண்ணும்போது சொல்லிகிட்டே இருப்பாங்க, இதை செய்யாத, இதை செய்யாத, இதை செய்யாத. நம்ம என்ன பண்ணுவோம், அதை கேர்லெஸ்ஸாக விட்டுருவோம் துபாய் மக்கள் மாதிரி. ஸோ நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்தால் திடீர்னு ஒரு பெருமழை, அதே மாதிரி தான் நம்ம லைஃப்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம் வந்து நடந்துரும், நம்ம அதில் பாதிப்பாயிடுவோம். ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்குள்ளே போகாமல் அவங்க சொல்கிற ஒரு அவேர்னஸை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம நல்லபடியாக ட்ராவல் பண்ணோம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் துபாயோட அடுத்த அப்டேட், அவங்க எப்படி இயல்பு நிலைக்கு வராங்க, எப்படி மாற்றி அமைக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறாங்கன்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு இதே போல ஒரு நல்ல தகவலோட உங்களை 6 to 7க்குள்ள சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.